இந்தியா முழுவதும் 13 அணிகள் பங்கேற்ற எலக்ட்ரிக் பைக் டிசைன் சேலஞ்ச் போக்குவரத்து தீர்வுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட அதிநவீன மின்சார பைக்குகள் இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோவை பேரூர் பச்சாப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் எலக்ட்ரிக் பைக் டிசைன் சேலஞ்ச் season 4.0வின் தொடக்க விழா துவக்கம். இந்தியா முழுவதிலுமிருந்து 13 ஆர்வமுள்ள அணிகள் பங்கேற்று குறிப்பிடத்தக்க மனப்பான்மையையும் புதுமையான யோசனைகளின் செல்வத்தையும் வெளிப்படுத்தின. EBDC season 4.0வானது நிலையான போக்குவரத்து தீர்வுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வடிவமைப்பாளர்கள் அதிநவீன மின்சார பைக் முன் மாதிரிகளை உருவாக்க போட்டியிடுகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடக்க விழாவின் நிறைவில் திரு ஆர் சுந்தர், டாக்டர் NR Alamelu மற்றும் துறை தலைவர்கள் ஒவ்வொரு குழுவின் வாகனங்களையும் பார்வையிட்டு தங்கள் வாழ்த்துக்களையும் ஊக்கத்தையும் அளித்தனர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு SNR sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு ஆர் சுந்தர் தலைமை வகித்தார்.
I welcome all the teams present right here. I wish you all the best.
One of the dangerous sport. Driving bike, bike racing is one of the most innovating with electric, it's a great thing. And we are in the path of innovation.
Participants from the different states of India, from different institutions of Tamil Nadu. We are very, very happy.
Excuse me, gap இல்லாத மாதிரி போடுங்க.
ஏன்னா அந்தெல்லாம் நிற்கிறேன்.
ட்ரெயினில் ஓட்டி செட் பண்ணிருக்கீங்க. இன்ஜின் பே வந்து கொஞ்சம் பிகராக இருக்கு.
ஹையர்.
ஹையர் கெப்பாசிட்டி. நான்
ஏய், நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன். இங்கே போடுறது வயிற்று காட்டாங்க.
ஓகே.
இங்கே.
பைக்கோட வந்திருக்கா? நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. அது மட்டும் பண்ணிட்டு வாங்க, வாங்க. தம்பி, அப்படியே மூவ் ஆகிக்கல.
Sundaralingam sir for his support. Thank you, sir. And distinguished head of the various departments and tireless efforts and dedication, sponsors and partners for their generous support. And I have made this event a memorable experience. Thank you all.
Thank you, everyone. At this moment, with your presence by visiting the individual sets. I'm sure your presence will be a
battery வேணும்ல?
Hello, check, check, check. Hello.
ஏய் கீரா ரேஸு.